Kulithalai அருகே ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் மனித மலக்கழிவுகளுடன் கலந்த கழிவுநீர் சாலையில் செல்லும் அவலம். பக்தர்கள் முகத்தை மூடிக்கொண்டு நடக்கும் அவலம். தெப்பக்குளத்தில் கலந்து துர்நாற்றம் வீசுவதாக பக்தர்கள் குற்றச்சாட்டு. கண்டுகொள்ளாத இந்து சமய அறநிலைத்துறை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் புகழ்பெற்ற ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. கார்த்திகை மாதம் சோமவார விழாவினை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலை உச்சியில் சென்று சுவாமி தரிசனம் செய்து வழிபடுவது வழக்கம். இன்று நான்காவது சோமவார விழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ரோக்கர் அமைந்துள்ள இடத்தில் ரூபாய் 35 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட கழிவறையில் இருந்து மலக்கழிவுகளுடன் கலந்து கழிவு நீர் வெளியேறி வருகின்றது. இந்த கழிவு நீர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் செல்லும் சாலையில் குறுக்கே சென்று அருகில் உள்ள தெப்ப குளத்தில் கலக்கின்றது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கழிவு நீரை மிதித்துதான் சென்று வருகின்றனர். மேலும் கழிவு நீர் தெப்ப குளத்தில் கலப்பதால் துர்நாற்றம் வீசி வருவதாகவும் பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கார்த்திகை சோமவார விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யும் நிலையில் கடந்த 4 வாரங்களாக இந்த நிலை தொடர்வதாகவும் இது குறித்து கோவில் நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் தினசரி நாளிதழில் படத்துடன் செய்திகள் வந்தும் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது.